அனைவருக்கும் இனிய அன்பு கலந்த வணக்கங்கள். உங்கள் ஜோதிடர் பண்டிட் செந்தில்குமார். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் தனவரவு அதிகரிக்க எளிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புதிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சென்ட் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி காலபுருஷன் தத்துவப்படி ஐந்தாவது ராசி தான் சிம்ம ராசி. சிம்ம ராசியில் மகா நட்சத்திரம், அடுத்தது பூர நட்சத்திரம், அடுத்து உத்தர நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் கொண்டதுதான் சிம்ம ராசி. காலபுருஷன் தத்துவப்படி அது ஐந்தாம் வீடு. சிம்ம ராசியின் வீட்டின் அதிபதி யாருன்னா சூரிய பகவான். இப்போ சூரியன் பகவான் இயக்க இயக்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்ப சூரியன்னா தந்தை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப நீங்க தந்தைக்கு நிறைய உதவி செய்யுங்க, பணி அன்புடன் நடத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்தது குழந்தை குறிக்கக்கூடிய பாவமும் ஐந்தாம் பாவத்தை குறிக்கக்கூடியது சூரிய பகவான் காலபுருஷன் தத்துவப்படி. அப்ப குழந்தைங்களுக்கு நிறைய உதவி செய்யுங்க. குழந்தைங்களுக்கு விளையாடக்கூடிய பொம்மை வாங்கி தானமா கொடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அடுத்ததா பணவரவு அதிகரிக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா சிம்ம ராசிகர்களுக்கு கன்னி ராசி. கன்னி ராசியின் வீட்டின் அதிபதியை புதன் பகவானை இயக்க வேண்டும். ஏன்னா ராசிக்கு இரண்டாம் பாவம் தான் தனத்தை குறிக்கக்கூடிய பாவம். கன்னி ராசியின் வீட்டின் அதிபதி புதன். புதன் எவ்வாறெல்லாம் நீங்க இயக்கிறீங்களோ உங்களுக்கு தனவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். அப்ப புதன்னா தாய்மாமனை குறிக்கக்கூடிய கிரகம்னா புதன். அப்ப தாய்மாமன்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. அடுத்ததை வந்து திருநங்கையை குறிக்கக்கூடியது புதன் பகவான் தான். அப்போ திருநங்கைகளுக்கு பணம் பொருள் உதவி செய்யுங்க. நீங்க பணமா கொடுக்கும் பொழுது ஐந்து எண் கூட்டு எண் வர்ற மாதிரி கொடுங்க. ஐம்பது ரூபாய் அல்லது இருபத்தி மூணு ரூபாய் அல்லது பதினாலு ரூபாய். குறிப்பா புதன்கிழமைனாலும் நீங்க கொடுங்க. கண்டிப்பா இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். தோல் சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்க, வாக்கு வல்லமை அதிகரிக்கவும் நீங்க எப்பொழுதும் நாக்கு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா நாக்கை குறிக்கக்கூடியதும் புதன் தான். அதே மாதிரி நெற்றியும் குறிக்கக்கூடியதும் புதன் பகவான் தான்.
எப்பொழுதும் நெற்றியிலே காயம் வராத மாதிரி பார்த்துக்குங்க. காயம் அடிபட்டால் புதனுடைய பலன் குறைந்து விடும், தனம் குறையும். சரிங்களா? அடுத்தது பச்சை பயிர் நிறைய நீங்க தானம் பண்ணுங்க. வெண்டங்காயை நீங்க நிறைய தானம் பண்ணுங்க. வெந்தயத்தையும் நீங்க தானம் பண்ணுங்க. இதெல்லாம் புதன் பகவானை குறிக்கக்கூடிய காரகத்துவமே உள்ள பொருட்கள். அப்ப நீங்க தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். புதன் பகவானுடைய பரிகார ஸ்தலம்னா திருவெண்காடு. நீங்க புதன்கிழமை சென்று ஐந்து நெய் தீபம் புதன் பகவானை ஏற்றுங்க, கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். அடுத்ததான் மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர். புதன்கிழமை நாள் சென்று வழிபாடு செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியும் தனவரவும் அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆறாம் வீடு மருத்துவ குறிக்கக்கூடிய பாவம் காலபுருஷன் தத்துவப்படி. அப்போ சிம்ம ராசிக்காரங்களுக்கு காலபுருஷன் தத்துவம் தத்துவன்படி ஆறாவது வீ வீடான கன்னி ராசி உங்க ராசிக்கு அது ரெண்டாம் பாவம். அப்போ உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும் பொழுது கண்டிப்பா மருத்துவ செலவு அதிகரிக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னா, எப்பெல்லாம் உங்களுக்கு தனவரவு அதிகமா வருதோ அப்பெல்லாம் உங்களால் முடிந்த சிறு மருத்துவ உதவி செய்யுங்க. அப்பதான் வீண் செலவு உங்களுக்கு வராது. ஆனா எப்பொழுதும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் சின்ன சின்ன மருத்துவ உதவி செய்யுங்க. ஏன்னா அது கால புருஷன் தத்துவப்படி அது ஆறாம் வீடு, நோய் குறிக்கக்கூடிய பாவம், கடனை குறிக்கக்கூடிய பாவம் அதுதான். நீங்க கடன் கொஞ்சம் வைத்து கொண்டாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். முடிந்த அளவுக்கு உங்களால் சிறு கடனாக வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பா உங்களுக்கு தனவரவும் அதிகரிக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவன்படி ஆறாம் இட இயக்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் வீடான தனத்தை குறிக்கக்கூடிய பாவமும் இயங்கும். சரிங்களா? அப்போ நீங்க இவ்வாறெல்லாம் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் நீங்கள் புதன் பகவானை இயக்கும் பொழுது கண்டிப்பா தனவரவு அதிகரிக்கும். ஸோ இது பொது பலன். உங்களுடைய ஜாதகத்துல நீங்க ரெண்டாம் பாவத்தை எவ்வளவு தூரம் இயக்குறீங்களோ, லக்னத்துக்கு ரெண்டாம் பாவத்தை எவ்வளவு தூரம் இயக்குறீங்களோ கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். ரெண்டாம் வீட்டின் அதிபதியான கிரகங்கள் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. அந்த நட்சத்திரத்தை நீங்க இயக்கும் பொழுதும் கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும்.
பொருளாதார வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். அதே மாதிரி உங்க லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டு என்ன கிரகம் வருதுன்னு பாருங்க. அந்த கிரகத்தையும் நீங்க இயக்குங்க. அப்போ பதினொன்றாம் வீட்டு கிரகம் ஒருவேளை சந்திரன் உங்களுக்கு வந்து நீங்க ஏதோ ஒரு லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, அந்த லக்னத்துக்கு பதினொன்றாம் வீட்டு அதிபதி சந்திரனா வந்தா நிறைய தண்ணீர் கொடுக்கும் பொழுதும் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். சரிங்களா? ஸோ இவ்வாறெல்லாம் நீங்க இயக்கினீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். சரிங்களா? நன்றி. நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து ஏதேனும் பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கரி பாக்ஸில் என்னுடைய செல் நம்பர் இருக்கு. அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.